வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நாம் good bad ugly Ajith Kumar அவர்களுடைய அந்த திரைப்படம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கடைசி படம் விடாமுயற்சி ரொம்ப நல்ல படம், ஸ்டைலிஷாக இருந்தது, குடும்பங்கள் கொண்டாடுங்கிற மாதிரி வித்தியாசமான சென்டிமெண்ட், ரொமான்ஸ்னு ajith ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ரொம்ப ஸ்டைலிஷாக நடித்த படம். அப்போ பழைய ajithஐ பார்த்தோம், இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த முகவரி, வாலி, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், அந்த ajithஐ விடாமுயற்சியில் பார்த்தோம். ஆனால் அந்த படத்தை பற்றி நான்லாம் அந்த படத்தை ரொம்ப நல்ல படம், ஒரு வித்தியாசமான முயற்சி தமிழ் சினிமாவில் அப்படி தான் நான் பார்த்தேன். ஆனால் பல ajith ரசிகர்களுக்கே அந்த ajith படம் மாதிரி இல்லைங்க, அந்த தலை படம் மாதிரி இல்லைங்க அப்படிங்கிற கொஞ்சம் ஒரு ஏமாற்றத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா good bad ugly வந்து இது ajith ரசிகர்களுக்காக மட்டுமே எடுக்கப்பட்ட படம். இதை நானே அந்த படம் டீசர் ட்ரெய்லர்லேயே சொல்லியிருந்தேன். இந்த படம் முழுக்க முழுக்க ajith ரசிகர்களுக்காக, ajithஐ ரசித்து ரசித்து ajithினுடைய ஃபேன் பாய் எடுத்திருக்கிறாரு. ajithுடைய ஃபேன், ரசிகர், விசிறி, வெறியர், எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த இயக்குனர் வந்து ajithஐ நடக்க விட்டு ஓட விட்டு ரசித்து எடுத்திருக்கிறாரு அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ இது படமாக வந்திருக்கு. இந்த படம் எப்படி நமக்கு தெரியும்? அதாவது ஒரு படத்தை நம்ம திங்க் பண்ணுறது வேற, மேக் பண்ணுறது வேற, டெலிவர் பண்ணுறது வேற. இதில் திங்க் பண்ணுறது செமையாக திங்க் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா ajith பிரம்மாண்டம், அவர் வந்தாலே கைத்தட்டணும், விசில் அடிக்கணும், ajith ரசிகர்கள் இந்த இடத்துல விசில் அடிக்கணும், இதையெல்லாம் யோசிச்சிருக்காரு. அப்புறம் மேக் பண்ணுறப்ப எப்படி யோசிச்சிருக்காருன்னா எல்லா படங்கள் இதுவரையும் ஹிட் படங்கள் எல்லா பஞ்ச் டைலாக்கு அது இதுன்னு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இது பண்ணியிருக்காரு. பட் டெலிவராக இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா சில விஷயங்கள் கதை சொல்லும் போது பிரம்மாண்டமாக தெரியும், சூப்பராக இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது டெலிவர் ஆகி வெளியே வர ஃபார்ம் இருக்குல்ல, அங்கே தான் ஒரு இயக்குனருடைய சக்ஸஸ் இருக்குது. கண்டிப்பாக ajithகிட்ட இந்த கதையை எப்படி அவர் சொல்லியிருப்பார்? சார் நீங்கள் வந்து இப்போ இடையில வந்து ஸ்பெயின் போகிறீங்க சார், இடையில தென்கொரியா போகிறீங்க சார், அங்கிட்டு வடகொரியா ஜம்ப் பண்ணி அங்கிட்டு அமெரிக்கா போகிறீங்க சார், அப்புறம் மலேசியாவில் கதை ஓடுது சார், திருப்பி நீங்கள் மும்பைக்கு வரீங்க சார், உங்களை மீட் பண்ணுறது மதுரை ஜெயில், இப்படிங்கிறப்ப கதை கேட்குறப்பயே இன்னும் எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போகிற மாதிரி இருக்குது, வேற லெவலில் எடுத்திருக்கீங்க போலன்னு பார்த்து இதுதான் கான்செப்ட். அப்போ ajithக்கு முதல் சீன்லேருந்து கடைசி சீன் வரை பில்டப் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரே கான்செப்ட் தான் அந்த படத்தை இயக்குனருடைய நோக்கம். மற்றபடி படத்தில் கதை கிடையாது, ஸ்கிரிப்ட் கிடையாது, திரைக்கதை கிடையாது, இசை கூட கிடையாது, மியூசிக் கூட சொந்தமான மியூசிக் கிடையாது, பாட்டு கூட சொந்தமான பாட்டு கிடையாது. எல்லாமே ஏற்கனவே நீங்கள் பார்த்த ஒரு ஐம்பது அறுபது திரைப்படங்களினுடைய கலவை தான். அதனால் முதல் காட்சியிலிருந்தே இது இந்த படத்துலேருந்து வந்தது, இது இந்த படம் அப்படிங்கிறத நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதாவது பில்லா, மங்காத்தா, அமர்க்களம், அட்டகாசம், வாலி, தீனா, இப்போ நான் சொன்ன படங்கள்ல எல்லா படங்களும் ரெட்டு, எல்லா படத்தினுடைய சாயலும் வந்துருச்சு. அது சாயல் வரலேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களே டயலாக்காக சொல்லிடுறாங்க. ரெட்டு, முகவரி, வாலி பாத்தியா அப்படின்னு ajithே டயலாக் பேசுகிறாரு. அந்த வாலியில் செஞ்ச மாதிரி அவர் செஞ்சு காமிக்கிறாரு. பில்லா மலேசியாவில் அவர் தான் டான்ங்கிறப்ப அந்த பில்லா இதை வந்து முழுசாக காமிக்கிறாங்க. அப்போ ajith இதுவரை நடித்த படம், இந்த படத்தில் நீங்கள் ajithஐ தவிர வேற யாரையும் டைரக்டர் யோசிக்கவே முடியாது. ஏன்னா அது ajithக்காகவே உருவாக்கின படம். ajith இதற்கு முன்பு நடித்த படங்கள் எல்லாவற்றையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மிக்சியில் போட்டு அடித்து ஃப்ரூட் மிக்சர்னு கொடுத்துருக்குறாங்க. இது பைனாப்பிள் ஜூஸ் கிடையாது, ஆப்பிள் ஜூஸ் கிடையாது, ஃப்ரூட் மிக்சர்னு ஊரில் கொடுப்பாங்க தெரியுமா அந்த மதுரையிலலாம்.
ரெட் கலரில் இருக்கும், ரெண்டு கிரேப்ஸ் உள்ளே போட்டு ரெண்டு வாழைப்பழம் மதக்கிற மாதிரி போட்டு ஃப்ரூட் மிக்சர்னு கொடுப்பாங்க. அது பைனாப்பிள் இருக்கும், வாழைப்பழம் இருக்கும். இந்த ஒரு படத்தில், இந்த வாரிசு படத்தில் ஒரு தெலுங்கு டிரைவர் சொன்னார், ஃபைட்டுக்கு ஃபைட் இருக்கும், சென்டிமெண்ட்டுக்கு சென்டிமெண்ட் இருக்குங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபுட் பிக்சராக இந்த படத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த படம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு அஜித்தோட ஆஞ்சநேயா படமே பிடிக்கும், அஜித்தோட ஆழ்வார் படத்தையே நான் ஒரு அஞ்சு தடவை பார்த்துருக்கேன், அஜித்தோட ஏகன் படத்தையே நான் ஒரு ஏழு தடவை பார்த்துருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டைஹார்டு ajith ஃபேன் இருந்தால் அவங்க இந்த படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை தவிர்த்துட்டு எனக்கு அஜித்தோட நடிப்பு ஸ்டைலிஷ் இது மட்டும் பிடிக்குன்னு சொல்றவங்க இந்த படத்தை எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா ajith படத்துல அஜித்தை பிடிச்சிருக்கணும். ஆனா படமே இல்லாம, கதையே இல்லாம, திரைக்கதையே இல்லாம அஜித்தோட போஸ்டர்களை மட்டுமே காமிச்சு ஒரு படம் எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறாங்க. அது வந்து என்ன மாதிரியான படம் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே படத்துல கதை இல்லை, ஸ்கிரிப்ட் இல்லைன்னு தெரிஞ்சிருது. மியூசிக் வந்து எட்டுப்பட்டி ராசாலேருந்து எடுத்திருக்கிறாங்க. அந்த இது ஒத்தருவா தாரேன்னு, அது இந்த பழைய நாட்டுப்புற பாட்டா எட்டுப்பட்டி ராசாவை அந்த கஸ்தூரி ராஜா படத்துலேருந்து எடுத்திருக்கிறாங்க. அப்போ இசை வந்து தேவாக்கு காப்பிரைட்ஸ் கொடுத்துருக்குறாங்க, இளையராஜாவுக்கு காப்பிரைட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மாறி மாறி இளையராஜா பாட்டு பழைய பாட்டு ரெண்டு மூணு தடவை வருது, சகலகலாவலவன் கமலஹாசன் பாட்டு ரெண்டு மூணு இடத்துல வருது. அப்புறமேட்டு தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா சிம்ரனுக்கு கிரெடிட் கொடுக்குற மாதிரி அந்த பழைய பாட்டு வருது. சிம்ரன் வாலி படத்துல இருந்த சிம்ரனாவே பிரியாவாவே இந்த படத்துல திருப்பி வர்றாங்க. அதே கேரக்டர் மாதிரியே காமிச்சு அவங்க ரெண்டு பேரும் இன்னும் லவ் பண்றாங்களாங்கிற மாதிரி சும்மா ஒரு ஜாலியாக அதை கிண்டல் பண்ணி அப்படி ஒரு கான்செப்ட் வருது. ஸோ எதுவுமே இந்த படத்துல உங்களுக்கு புதுசு கிடையாது, எல்லாமே பழசு, எல்லாமே பழைய ஜாமா சொல்லுவாங்களா, பழைய ஜாமான்னு, அது மாதிரி பழைய ajith படங்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. படத்துல சீரியஸ்னஸ், சென்டிமெண்ட்டு, கதை அப்படின்னு எதுவுமே கிடையாது, லாஜிக் சுத்தமாக கிடையாது. வெறுமனே அஜித்தை காமிக்கிறோம், அஜித்துக்கு பில்டப் கொடுக்குறோம். ஏகே ajith மாதிரி யாரும் உலகத்திலே கிடையாது, ajith மாதிரி யாருமே கிடையாது. அவர் அந்த டான். இன்னும் சொல்லப்போனால் தென்கொரியாலேயே மிகப்பெரிய டானா ajith இருக்காரு. தென்கொரியா, வடகொரியா, அமெரிக்கா, எல்லா சர்வதேச அளவில் பேன் இந்தியா படம் போய் இது பேன் வேர்ல்டு ரவுடி படம், பேன் வேர்ல்டு கேங்ஸ்டர் படம்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு கற்பனையை பண்ணி பார்த்துட்டாரு. ஒரு சின்ன குழந்தை தனக்கு பிடிச்ச பொம்மையை வச்சு எப்படி எப்படியெல்லாம் செஞ்சு பார்த்து விளையாடும் தெரியுமா? இந்த கிளேவு மாதிரி ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, இப்படி இப்படி ஒட்டும், அதை வச்சு பொம்மை செய்யலாம், யானை செய்யலாம், குரங்கு பொம்மை செய்யலாம். அந்த கிளேவை வச்சு குழந்தைங்க விளையாடுங்க, அந்த ஏழு வயசு ஆறு வயசு குழந்தைங்களாம். அது மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரங்கிற குழந்தை தனக்கு பிடித்த ajith பொம்மையை செய்யறதுக்காக என்னென்னமோ அதில் செஞ்சு வச்சிருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி வந்துச்சுன்னா விநாயகரை வந்து கார்கில் இராணுவத்தில் நிற்கிற மாதிரி படத்தை போட்டிருப்பாங்க. ரஜினிகாந்த் படையப்பா விநாயகர்னு ஒன்று போட்டிருப்பாங்க, அவ்வை சண்முகி விநாயகர்னு ஒன்று போட்டிருப்பாங்க, ajith விநாயகர்னு போடுவாங்க. அது மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரங்கிற ஒரு ஏழு வயசு குழந்தை தனக்கு ajith பொம்மை வேணுங்கிறதுக்காக அஜித்தை வேற வேற மாதிரிலாம் செஞ்சு பார்த்துருக்கு. இதுவரையும் ajith என்னென்ன நடிச்சாரு என்ன அது மாதிரிலாம் அந்த பொம்மையில பிடிச்சி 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 வச்சு பார்த்துருக்கு. மற்றபடி cinema அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது படம் cinema கிடையாது, ajith படங்களுடைய மாசப். இந்த ரஜினி மாசப்பு, விஜய் அஜித்துக்கு மாசப் பண்ணுவாங்கல்ல, அவங்க படங்கள் ஸ்டைலு பஞ்சு டைலாக்லாம் அப்படி சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடிட்டிங் பண்ணி ரசிகர்களை என்ஜாய் பண்ணுவாங்களே, அதை ரெண்டரை மணி நேரமாக பண்ணியிருக்காங்க.
இருபது செகண்ட் வந்து போகிற ஒரு மாசப்ப ரெண்டரை மணி நேரமாக பண்ணியிருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் ஆதிக் ரவிச்சந்திரனோட படம். நான் தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு ஆஞ்சநேயா படமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அஜித்தோட ஏகன் படமே எனக்கு பிடிக்கும், ஆழ்வார் படமே பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த படத்துக்கு நீங்கள் நம்பி போகலாம். அதை தாண்டி cinema, ஸ்கிரிப்டு, கதை, ஹீரோயிசம், ஒரு மாதிரி ரெண்டரை மணி நேரம் படம் போகணுங்கிற மாதிரி எதிர்பார்த்த cinema ரசிகர்களாக இருந்தால் நீங்கள் ஒருவருக்கு ரெண்டு மூணு பேரை கேட்டுக்கோங்க, உங்கள் ஸ்டைல் எப்படி அப்படின்னு தெரியல. ஆனால் ajith அவர்களுக்கு நான் நினச்சேன் விடாமுயற்சிக்கு அப்புறம் அதே கம குறையாமல் கெத்தாக ஒரு படம் வரும்னு எதிர்பார்த்தேன். இது பழைய ajith படம் மாதிரி இல்லை. என்ன சொல்கிறது, கடைசி இந்த விஸ்வாசம், வீரம், இந்த மாதிரி கான்செப்ட்லலாம் கூட ajith ஒரு மாதிரி ஃபேமிலி சென்டிமெண்ட்டு, கிராமங்கள்லாம் நல்ல படங்கள் ஓடுச்சு. ரசி ரசிகர்களையும் தாண்டி அவருக்கு ரீச் கிடச்சிச்சு. ஈவன் வேதாளம் அந்த மாதிரி படம் கூட மிகப்பெரிய வெற்றி இல்லைனாலுமே அதை ஒரு மாதிரி ஃபேமிலி சென்டிமெண்ட் படமாக அதை பார்த்தாங்க. மங்காத்தா பில்லா மாதிரியான படமாக அது இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அந்த பில்டப் இருக்கும், மங்காத்தா பில்லா மாதிரியான ஒரு பில்டப் இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் படம் முழுக்க பில்டப் மட்டுமே இருக்குது. படத்தில் பில்டப் இருக்கலாம், அது படம் முழுக்க பில்டப் இருக்கக்கூடாது. இப்போ கார்த்தி சுப்புராஜ் ரஜினிகாந்த் ஃபேன், ரஜினியை வச்சு பேட்டைன்னு ஒரு படம் எடுத்தார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய ஒவ்வொரு சீனுமே பில்டப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் படத்தில் ஒரு கதை இருந்துச்சு, மதுரை இருந்துச்சு, நாக்பூர் இருந்துச்சு, உத்தரப்பிரதேசம் இருந்தது, ஒரு ஒரு கௌரவ கொலை தொடர்பான விஷயங்கள், ரஜினிக்கான பில்டப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணி அது ஒரு சினிமாவாக கன்வெர்ட் ஆச்சு. வெறுமனே ரஜினிக்கான பில்டப் மட்டுமே படம் முழுக்க இல்லை. இதுல சீன் பை சீன் அஜித்துக்கான பில்டப் மட்டுமே இருக்கு. கதையை பத்தி அவங்க யோசிக்கல. அஜித்துக்கு பில்டப் பண்றதுக்கு ஒரு சீனை கிரியேட் பண்ணு, ஆ அடுத்த சீன் இதுக்கு அஜித்துக்கு பில்டப் பண்ற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணு, ஓகே அடுத்த சீன் வில்லனே அஜித்தை பில்டப் பண்ற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணு, இப்படியே பண்றதுக்காக பில்டப் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. கார்த்தி சுப்புராஜ் ரஜினி காம்பினேஷன் ஹிட் ஆயிருச்சு. நானும் அதே மாதிரி தான் ஆதிக் ரவிச்சந்திரனும் ஒரு ajith ஃபேனாக இருக்கிறதுனால பேட்டை படம் மாதிரி ரஜினியை ரசித்து ரசித்து அவர் பண்ணுற மாதிரி இதில் ajith ரசித்து ஒரு நல்ல கமர்ஷியல் ஹிட் movie யை கொடுத்துருப்பாருன்னு எதிர்பார்த்தேன். பட் இந்த படம் வந்து ஒரு மாசப், அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், முழுக்க முழுக்க மாசப். எல்லா படத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு இது மாதிரி போட்டு விட்டாங்க. மற்றபடி இந்த படத்தில் வந்து வேறு மாதிரி சொல்லிக்கிற மாதிரி புதிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. அதை டேரக்டரே எதிர்பார்க்க மாட்டார். ஆனால் இந்த டேரக்டருடைய மார்க் ஆண்டனி ஒரு மாதிரி படம் படத்தில் கதை இருந்துச்சு, ஒரு சுவாரஸ்யம் இருந்தது, அடுத்து என்னங்கிற மாதிரியான ஒரு காட்சிகள் நகர்வு இருந்தது. அந்த டேரக்டர் தான் இந்த படத்தை எடுத்தாராங்க டவுட்டாக இருக்கு. நான் மார்க் ஆண்டனியை வச்சு தான் இந்த படம் சரி ஒரு டிஃப்ரெண்டாக எடுத்திருப்பாரு. விஷாலை வச்சு எஸ் ஜே சூர்யா வச்சே இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கதை பண்ணியிருக்காருன்னா தனக்கு பிடித்த தலை ajith ரசிகரை அஜித்தை வச்சு பின்னிருப்பாரு அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் என்னன்னு தெரியல, படத்துக்கு கதையும் அவர் எழுதலை, ஸ்கிரிப்டும் எழுதலை, வசனமும் எழுதலை, பாடல்களும் இந்த படத்துக்கு சொந்தமான பாடல்கள் கிடையாது, சொந்தமான மியூசிக் கிடையாது, பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி தேவாக்கும் இளையராஜாவுக்கும் தான் பாட்டு முழுக்க போகுது. தேவா இளையராஜா இப்போ ஏற்கனவே இசையமைத்த பாடல்களை தான் படம் முழுக்க திருப்பி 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 போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, இது ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ யாருமே இப்போ படத்துக்கு புது பாட்டு போடுறதுல ஏற்கனவே ஹிட்டான பாட்டை போடுறதுங்கிற ஒரு கான்செப்ட் அது லோகேஷ் கனகராஜ் கிட்டத்தட்ட உருவாக்குனார்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் அந்த அந்த கான்செப்டை ரொம்ப அழகாக லியோலையும் சரி, விக்ரம் படத்துலையும் சரி, அது ஒரு நல்லா இருந்தது.
அது அந்த கதைக்கு கரெக்டாக கரெக்டாக கச்சிதமாக பொருந்துற மாதிரி இருந்தது. ஒரு முக்கியமான சீன்லாம் அந்த மாதிரி அந்த பழைய பாடல்களை போட்டு அதை ஒரு மாதிரி ரசிகர்களை இழுக்கும் விதமாக பண்ணியிருந்தார். ஆனால் இதில் என்னன்னா படம் முழுக்க அந்த பழைய பாட்டை போட்டு தான் ஓட்டுறாங்க. படத்துக்குன்னு பாட்டு மியூசிக் எதுவுமே இல்லைங்கிற மாதிரியான பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இவ்வளவு சொன்னதுக்கப்புறம் படத்தில் கதையே இல்லைங்கிறப்ப லாஜிக் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கதைன்னு ஒன்று இருந்தால் தான் படத்தில் லாஜிக் இருக்கும். ஸோ லாஜிக்கும் படத்தில் கிடையவே கிடையாது. லாஜிக்னா என்னன்னே தெரியாது படத்தில். ஏதோ அஜித்திட்ட ஒரு பிரம்மாண்டமான கதையை சொல்லி இது வேற லெவலுக்கு கொண்டு கொண்டு போகும்னு சொல்லி கதையை ஒப்புக்கொள்ள வச்சிருக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா விடாமுயற்சி மாதிரியான ஒரு படத்துக்கு பிறகு அஜித்துக்கு ஒரு மிகப்பெரிய படமாக இருக்கும்னு நிறைய எதிர்பார்த்தேன். நான் கூட அது பில்லா ரேஞ்சுக்கு இருக்கும், மங்காத்தா ரேஞ்சுக்கு இருக்கும்னு எதிர்பார்த்தேன். பட் பில்லா மங்காத்தாக்கு பக்கத்தில் கூட அந்த படம் வராது. ஏன்னா பில்லா மங்காத்தாலாம் ஒரு கதை இருந்தது, ஒரு கான்செப்ட் இருந்தது, கடைசி வரை என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு விறுவிறுப்பு நகர்த்தி இருந்தது. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, எவ்வளோ பெரிய மாஸ் நடிகராக இருந்தாலும், ரஜினிகாந்தே இருந்தாலும், கதை கதைக்குள்ள ஹீரோவுடைய ஹீரோயிசம், ஆக்ஷன், அவருக்கு பில்டப் இதெல்லாம் இருந்தால் தான் படம் ஓடும். ஏன்னா கதைங்கிறது பேஸ்மெண்ட், அடித்தளம் மாதிரி, அஸ்திவாரம் மாதிரி. அந்த கதை இல்லாமல் நீங்கள் என்னதான் பில்டப்பு ஹீரோயிசம் கொடுத்தாலும் அது வந்து அந்த படம் சினிமாங்கிற வரையறைக்குள்ளே வராது. புரியுதுங்களா? நீங்கள் கதையை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே ஹீரோயிசம் வைக்கணும், அதுக்குள்ளே பில்டப் கொடுக்கணும். ஹீரோயிசத்தையும் பில்டப் மட்டுமே வச்சுக்கிட்டு கதை, திரைக்கதை, இசை, பாடல் எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்கள் செய்வது நீங்கள் நேசித்த ஹீரோக்கே நியாயம் செய்யாத ஒரு விஷயம். ஸோ ajith ரசிகர்கள் அடுத்த மங்காத்தா, அடுத்த பில்லா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த படம் திருப்திப்படுத்துமாங்கிறத ajith ரசிகர்கள் தான் கமெண்டில் சொல்லணும். ஸோ ஒரு பெரிய நடிகரை வச்சு அது ரசிகர்லாம் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கவனமாகவும் கொஞ்சமாவது கதையோட யோசிங்க. மார்க் ஆண்டனி கூட ஏதோ ஒரு கதை இருந்தது, கதையே இல்லாமல் ஒரு படத்தை எடுக்கலாம், ஒருவேளை இது சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு எந்த ஜென்ரேஷன், எந்த காலங்காலம், எந்த ட்ரெண்டாக இருந்தாலும் ஒரு படத்துக்கு கதைன்னு ஒன்றுங்கிற கான்செப்ட் வந்து ரொம்ப முக்கியம். அது எவ்வளோ பில்டப் கொடுக்குற ஹீரோயிசம், எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கிற நடிகராக இருந்தாலும் கதைங்கிறது ரொம்ப அடிப்படையான விஷயம். அதில் adhik ravichandran தேவையே இல்லைன்னு நினச்சிட்டார். அதான் திருப்பி திருப்பி சொல்றேன், அவர் கையில் ஒரு பொம்மை கிடச்சிருச்சு, அந்த பொம்மையை வச்சு கிளே வச்சு ajith பொம்மையை இப்படி இப்படி வித்தியாச வித்தியாசமாக பண்ணி பார்த்துருக்கிறாரு. அஜித்தும் தன்னுடைய ரசிகருக்காக, தன்னுடைய குழந்தைக்காக, தன்னுடைய தம்பிக்காக இப்படி ஒரு படத்தை நடிச்சிருக்காரு அப்படின்னா நாம் இந்த படத்தை புரிஞ்சுக்கணும். இது போன்ற பல்வேறு cinema, சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல், சமூக காரணிகளை நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம jeevacinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.